Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கையான பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 17ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதத்தில் வளர்பிறையில் மிக முக்கியமான அஷ்டமியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லீவு நாளாக பெரும்பாலானோருக்கும் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டில் நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டு நாம் இருப்போம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் ஆதி காலத்தெல்லாம் வீட்டில் பெரியவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை வேளையில் ஒரு விஷயத்தை வந்து செய்வாங்க. அதாவது நமக்கு பிடித்திருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாமே நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கண் திருஷ்டி பரிகாரத்தை வந்து செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த மாதிரி கண் திருஷ்டி பரிகாரம் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இது செய்கிறது ரொம்பவே வந்து பலனை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமையில கண் திருஷ்டி கழியறதுக்கு அதிக பவர் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையில தான் எல்லாரும் வீடுகளில் இருப்போம். அதனால் மாலை வேளையில் இந்த கண் திருஷ்டி கழிக்கக்கூடிய பரிகாரத்தை ஆதி காலத்தில் முன்னோர்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணி பலனும் அடைஞ்சிருக்காங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப கண் திருஷ்டிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த கண் திருஷ்டி இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால தான் இந்த கண் திருஷ்டியை கழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லப்படுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் ஆன்மீக ஜோதிடத்தெல்லாம் நம்பி ஒரு சில பரிகாரங்கள் செய்ய ஆரம்பித்து பலன் பெற்றுட்ருக்கோம். அந்த வகையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி வந்திருக்கும் போது இந்த நாளில் பைரவருக்கு உகந்த வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு உகந்த ஒரு இதுவும் என்று சொல்லப்படுது. ஸோ கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை, கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு உகந்த திதின்னு பார்க்கும்போது அஷ்டமி. இது ரெண்டும் நாளை நாள் சேர்ந்து வந்திருக்கிறதுனால தான் நாளை நாள் கண் திருஷ்டி கழிக்கணும் அப்படிங்கிறத மெயினாக ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே உங்கள் வீடுகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி, வாரம் முழுக்க நீங்கள் கஷ்டப்பட்டு நிறைய பேர் உங்கள் மேலே கண் வைத்திருப்பாங்கள்ல, அந்த கண் எல்லாமே தீர்வதற்கு இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை செய்திருங்க. வாங்க, என்ன பரிகாரம் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
பொதுவாக தற்காலத்தில் மனிதர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவரை ஒருவர் பார்த்து பொறாமையும் ஆற்றாமையும் கொள்வது அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நமக்கே அந்த எண்ணம் இருந்ததுன்னா தயவு செய்து அந்த மாதிரி எண்ணங்களை வந்து வளர்த்து கொள்ளாதீங்க. அது நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லது கிடையாது. ஸோ உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்க, நீங்கள் அப்படி இல்லைனாலும் மற்றவங்க அப்படி இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, இப்படிப்பட்டவர்களிடம் கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட நம்மளோட பிரச்சனை தீர்வதற்கு, அதாவது நமக்கு இப்போ கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான தீமையை எல்லாத்தையுமே வந்து அழிப்பதற்கு ஒரு நிகழ்வுங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அந்த நிகழ்வு தான் இந்த மாதிரி கண் திருஷ்டி கழிப்பது என்று சொல்லலாம். இந்த கண் திருஷ்டி கழிப்பது என்பது இப்போ கிடையாதுங்க, ஆண்டாண்டு காலமாகவே நமது பழக்கங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. அப்போல்லாம் எலுமிச்சப்பழம், உப்பு, மிளகு, மிளகாய், கற்பூரம், தேங்காய் இது போன்றவை வைத்து திருஷ்டி கழிக்கிறதுக்கு நாம் பயன்படுத்துவோம். இந்த பொருட்கள் அத்தனையுமே வந்து திருஷ்டி கழிக்க உதவக்கூடிய பொருட்களாகவே இருக்குது. அந்த வகையில் நமது முன்னோர்கள் சொல்லி சென்ற கைமேல் பலன் தரக்கூடிய திருஷ்டி பரிகாரம் ஒன்றை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த திருஷ்டி பரிகாரத்தை நாளை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கழித்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல் எப்படி காணாமல் போகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ எதிர்மறையான ஆற்றல் இருந்தாவே நமக்கு நல்ல நிலைமையில் இருக்க முடியாது. நல்ல நிலைமைக்கு வர மாதிரி வருவோம், டக்குன்னு நல்ல நிலைமையிலேருந்து கீழே விழுந்துருவோம். நல்லா உடல்நலாம் ஆரோக்கியமாக இருக்கும், திடீரென உடல்நிலையில் குறைபாடு ஏற்பட்டு உடல்நலத்துக்கு நிறைய செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்மறையான விளைவுகள் நிறைய இருக்கும். அந்த எதிர்மறையான விளைவுகள் எல்லாத்திலிருந்துமே நாம் தப்பிக்கலாம். இதற்கு நமது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே பயன்படுத்தலாம். அதாவது கண் திருஷ்டி கழிப்பதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே பயன்படுத்தலாம். என்ன பொருட்கள்லாம் தேவைப்படும், நாம் அதை கொண்டு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதற்கு நமது வீட்டில் இருக்கக்கூடிய கைப்பிடி அளவு உப்பு இருந்தாவே போதும். கைப்பிடி அளவு உப்பும் 5 கருமிளகு இருந்தாலே போதும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களையும் உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள், கண்ணுக்கு தெரியாத கண் திருஷ்டி போன்ற அனைத்தும் நீங்குவதோடு உங்கள் வருமானமும் பல மடங்கு உயரும் என்பது நிச்சயம். ஸோ வருமானம் மட்டும் கிடையாது, மன ரீதியாகவும் உங்களுக்கு பலம் பல மடங்கு உயரும் என்பது நிச்சயம். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்ய ஏற்ற நேரம் இரவு என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த நேரம்தான் வந்து பரிகாரம் நாம் செய்யணும். அப்படி நாம் செய்தாதான் இந்த நேரத்துக்கு உண்டான அந்த பரிகார பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் பரிகாரம் செய்யறதுக்கு ஏற்ற நேரம் நாளை இரவு என்பதை கவனத்தில் கொள்ளுங்க. இரவுனா என்ன டைமு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. இரவு 7 மணிக்கு மேலே உங்களுடைய வீட்டில் இந்த பரிகாரம் வந்து நீங்கள் செய்யலாம். இரவு 7 மணி டான் ஆனதுக்கு பின்னாடி உடனே இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யலாம். ஸோ இரவு 7 மணிக்கு மேலே ஃபஸ்ட்டு உங்கள் உள்ளங்கையை எடுத்து அந்த உள்ளங்கையில் கைப்பிடி அளவு உப்பையும் 5 கருமிளகையும் எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இரவு 7 மணிக்கு கைப்பிடி அளவு உள்ளங்கையில் உப்பையும் 5 கருமிளகையும் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் முதல்ல உங்கள் தலையை 3 முறை சுற்றுங்க. அதாவது வலதுபுறமாக சுற்றி கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் சுற்றினதுக்கு பின்னாடி உங்கள் தலையை உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரையும் வீட்டுடைய ஹாலில் நிற்க வைத்து இதே போல் சுற்றுங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய தலையை எப்படி 3 முறை வலதுபுறமாக சுற்றுனீங்களோ அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களையும் நிற்க வைத்து அவங்களுக்கும் இதே போல் சுற்றுங்க. இப்படி சுற்றும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள், கடன் அனைத்தும் நீங்கி வருமானம் பெருக வேண்டும் என்று உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் மனதார மனசுக்குள்ளே வேண்டிக் கொள்ளுங்க. இல்லைனா நாளை நாள் பைரவருக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால பைரவரை வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி நாம் சுற்றினதுக்கு பின்னாடி திருஷ்டியை சுற்றிய பிறகு வீட்டுக்கு வெளியே நின்று கொண்டு உங்கள் வீட்டையும் இதே போல் 3 முறை சுற்றி விடுங்க. வீட்டில் வந்து நாங்கள் வாடகை வீடு தான் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, வாடகை வீடாக இருந்தாலும் நீங்கள் காசு கொடுத்து இருக்கிற வரையும் அது உங்கள் வீடு தான். அதனால் வீட்டில் கண்டிப்பாக வந்து வெளியே வந்து இதே மாதிரி 3 முறை சுற்றணும். வீட்டிலுக்கு வெளியவும் வந்து சுற்றிய பிறகு அதற்கு பிறகு என்ன பண்ணுன்னா, அந்த உப்பையும் மிளகையும் ஒரு தேங்காய் சிரட்டையில், அதாவது கொட்டாங்குச்சி நாம் வீட்டில் வைத்திருப்போம்ல, அந்த கொட்டாங்குச்சியில் போட்டு அதை ஃபுல்லாக வந்து எரித்து விடணும். இதை எரிக்கும் பொழுது தேங்காய் சிரட்டில் இருந்து படபடவென்று வெடிக்கக்கூடிய சப்தமானது வரும். இதை நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி போன்றவை எல்லாம் அடியோடு அழிக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து நாளை நாள் செய்திடுங்க. உப்போடு கருமிளகையும் சேர்த்து திருஷ்டி சுற்றும் போது நம்ம வீட்டில் ஏதேனும் கெட்ட சக்திகள் தாக்கம் இருந்தால் அதுவும் இந்த திருஷ்டியில் கலந்து விடக்கூடும் என்று சொல்லப்படுது. அதனால தான் உப்போடு அதை மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை நாளைய ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் வளர்பிறை அஷ்டமி நாளில் செய்வது அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக செய்யுங்க. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கண் திருஷ்டியும் கெட்ட சக்திகளும் நீங்கிவிட்டால் நமது எண்ணமும் செயலும் ஆட்டோமேட்டிக்காக தெளிவாகிவிடும். இதனால் உடல் ஆரோக்கியமும் நமக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தோடு மன ஆரோக்கியமும் நமக்கு இருக்கும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் இருந்தாலே நல்ல முறையில் உழைத்து வருமானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த பரிகாரத்தை இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்து விட்டுக்கிட்டிங்கனாவே அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் உங்களால் உணர முடியும். அதனால் நம்பி இந்த ஒரு பரிகாரத்தை நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்து பாருங்கள்.
ஒரு கைப்பிடி அளவு உப்பு வீட்டில் இருக்கிறத பயன்படுத்தினாலே போதும், நம்ம விதியை மாற்றி கொள்ளலாம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நிறைய செலவு செய்துட்ருக்கிறோம். அந்த செலவுகள் எல்லாமே குறைந்து செலவுகள் நம்ம கைக்குள்ளே அடங்கி பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு தெய்வத்துடைய அனுக்கிரகமும் ஒரு பக்கம் நமக்கு தேவை. அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி நீங்கணும். அதுக்கு தான் முதல்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க என்று சொல்கிறேன். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திருஷ்டியை வந்து கழித்து கொள்ளட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோட மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.